வணக்கம் மக்களே, welcome to SevalKodiyaan Tamil tech. பல வருடங்களுக்கு முன்பு திருவனந்தபுரம் ஆராய்ச்சி சாலையில் ஒரு வயதான முதியவர் ஆராய்ச்சி ஒன்றில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். தனது தீவிர ஆராய்ச்சியில் பல புத்தகங்களை எடுத்து தேடிக்கொண்டிருந்த பொழுது இரண்டு வெவ்வேறு புத்தகங்களின் நடுவில் சம்பந்தமே இல்லாமல் சில ஓலைச்சுவடிகள் அவருக்கு கிடைத்தது. தனது ஆராய்ச்சிக்கு இடையூறாக இருந்த அந்த ஓலைச்சுவடிகளை தூக்கி ஓரமாக வைத்துவிட்டு தனது ஆராய்ச்சியை தொடர்ந்தார் அந்த முதியவர். பிறகு தனது ஓய்வு நேரத்தில் தான் தூக்கி போட்டிருந்த அந்த ஓலைச்சுவடிகளை எடுத்து தற்செயலாக அவர் பார்க்கும்போது அந்த ஒவ்வொரு ஓலைச்சுவடியும் தொடர்ச்சியாக ஒரு கதையை சொன்னது. உடனே அதில் ஆர்வம் கொண்ட அவர் அத்தனை ஓலைச்சுவடிகளையும் சேகரித்து வரிசையாக படித்து பார்க்கும்போது ஆச்சரியத்தில் உறைந்து போனார். அதில் தென்னிந்தியாவில் நடைபெற்ற மிகப்பெரிய ஒரு படையெடுப்பை பற்றியும் தென்னிந்தியாவின் வரலாற்றையே மாற்றி போட்ட ஒரு முக்கியமான விடயத்தை பற்றியும் விரிவாக சொல்லப்பட்டிருந்தது. ஓலைச்சுவடிகளை படிக்க படிக்க அதிர்ச்சியில் அவர் உறைந்தே போய்விட்டார். அந்த வரலாற்று சம்பவத்தை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் ரொம்பவே டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வாருங்கள் மக்களே, தமிழோடு இணைவோம். 14ஆம் நூற்றாண்டின் ஆரம்ப கால கட்டத்தில் பாண்டிய மன்னர்களுக்கிடையே நடந்த அண்ணன் தம்பி சண்டையினால் பிரிவினை ஏற்பட்டது. அந்த பிரிவினையை சாதகமாக்கி கொண்ட அலாவுதீன் கில்ஜியின் படைத்தளபதி மாலிக் காபூர் தமிழகத்தில் படையெடுத்து வந்தான். மாலிக் காபூர் இங்கு படையெடுத்து வந்தது தன்னுடைய எல்லைகளை விரிவாக்க மட்டுமல்ல, நம்ப முடியாத அளவிற்கு மிக பெரிய அளவில் செல்வங்கள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த தமிழக கோவிலிலிருந்து அவற்றை கொள்ளையடிப்பதற்காகவும் தான். சிலை வழிபாட்டில் நம்பிக்கை இல்லாத மாலிக் காபூர் கண்ணில் பட்ட கோவில்களை எல்லாம் இடித்து தரமட்டமாக்கினான். மேலும் கோவிலின் உள்ளே புகுந்து மூல விக்கிரகத்தை உடைத்து சிதைத்தான். கோவிலின் ஆபரணங்களையும் வைர வைடூரியங்களையும் தங்கங்களையும் கொள்ளையடித்தான். அப்போதான் நம்ம மக்கள் கல் திரை அப்படிங்கிற ரகசிய உபாயத்தை புதுசாக உருவாக்குறாங்க. கல் திரை அப்படின்னா மூல விக்கிரகம் முன்னாடி கல்லாலே ஒரு சுவர் ஒன்றை எழுப்பி திரையிட்டு மறைத்து விடுவார்கள். அந்த திரையின் முன்னால் மூல விக்கிரகம் மாதிரியே ஒரு போலியான இன்னொரு விக்கிரகத்தை உருவாக்கி வைத்து விடுவார்கள். படையெடுத்து வரும் அந்நியன் கல் திரைக்கு முன்னால் இருக்கும் அந்த போலி விக்கிரகத்தை பார்த்து அதுதான் உண்மையான மூல விக்கிரகம் என்று நினைத்து அதை உடைத்து சிதைத்து போய்விடுவார்கள். ஆனால் உண்மையான விக்கிரகம் கல் திரைக்கு பின்னால் பாதுகாப்பாக இருக்கும். இந்த முறையில்தான் தமிழகத்தில் பெரும்பாலான வரலாற்று சிறப்புமிக்க கோவில்கள் சிதம்பரம், ராமேஸ்வரம், மதுரை அப்படின்னு இன்னைக்கு நாம வழிபடக்கூடிய அத்தனை கோவில்களின் மூல விக்கிரகங்களும் இந்த கல்திரை என்ற உபாயத்தினால தான் காப்பாற்றப்பட்டது.
பிறகு மதுரை மீது படையெடுத்த மாலிக் காபூர் மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள் புகுந்து கண்ணில் பட்ட சிலைகளை எல்லாம் தாக்கி அழித்தது மட்டும் இல்லாமல் கல்திரைக்கு முன்னாடி இருந்த போலி விக்கிரகத்தை மூல விக்கிரகம்னு நினச்சி அதையும் உடைக்கிறான். மேலும் தன் படை வீரர்களை அழைத்து கொண்டு மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலின் சொத்துக்களையும் செல்வங்களையும் சூறையாடி கொண்டு கோவிலின் ராஜ கதவுகளை இழுத்து சாத்தினான். அன்று மூடப்பட்ட அந்த கதவு 45 ஆண்டுகள் மதுரை மீனாட்சி அம்மனுக்கு வழிபாடுகளும் செய்யவில்லை, பூஜைகளும் செய்யவில்லை. அதன் பிறகு மாலிக் காபூரின் கவனம் ஸ்ரீரங்கம் கோவில் மீது திரும்பியது. மாலிக் காபூர் மதுரையிலிருந்து ஸ்ரீரங்கம் புறப்பட்டு வருவதற்குள் கோவிலின் மூல விக்கிரகத்தை கல் திரை ஒன்று எழுப்பி அதை மறைத்துவிட்டு வெளிப்புறத்தில் போலியாக விக்கிரகம் ஒன்றை உருவாக்கி அதற்கு மூல விக்கிரகம் மாதிரியே அலங்காரமும் செய்து வைத்தார்கள். அதே நேரத்தில் உற்சவமூர்த்தியான அழகிய மணாளனை காப்பாற்றுவதற்காக பிள்ளை லோகாச்சாரியர் அப்படிங்கிற ஒருவரோட தலைமையில் உற்சவ மூர்த்தியை எடுத்துக்கொண்டு ஒரு குழுவாக அந்நியர்கள் அங்கே வருவதற்கு முன்னாடியே ஸ்ரீரங்கத்தை விட்டு வெளியேறி ஒரு காட்டிற்குள் தலைமறைவாகி விடுகிறார்கள். அதை ஏதும் அறியாத மாலிக் காபூரின் படைகள் ஸ்ரீரங்கத்தை முற்றுகையிட்டார்கள். கண்ணில் பட்ட மக்களை எல்லாம் கருணையே இல்லாமல் வெட்டி சாய்த்தார்கள். கோவிலுக்குள் புகுந்து செல்வங்கள் அத்தனையும் கொள்ளையடித்து விட்டு கல் திரைக்கு முன்னாடி இருந்த விக்கிரகத்தை உண்மையான விக்கிரகம்னு நினைச்சு அதையும் உடைச்சி தரமட்டம் ஆக்குறாங்க. கிட்டத்தட்ட இந்த முற்றுகையில் 12,000 அப்பாவி மக்கள் பரிதாபமாக உயிரிழந்தார்கள் என்று வரலாற்று ஆசிரியர்களால் குறிப்பு எழுதப்பட்டிருக்கிறது. இது அமெரிக்காவில் முதலாம் உலகப் போரின் போது நடந்த பியர்ல் ஹார்பர் தாக்குதலில் உயிரிழந்தவர்களை விட 5 மடங்கு அதிகம். வெனிஸ் நகரத்தை சேர்ந்த வரலாற்று ஆசிரியர் மார்க்கோ போலோ அப்படிங்கிறவர் சொன்ன குறிப்பின்படி மாலிக் காபூர் கிட்டத்தட்ட 250 டன் தங்கங்களையும் 512 யானைகளின் மேல் ஏற்றப்பட்ட நகைகளையும் 10,000 குதிரைகள் மேல் ஏற்றப்பட்ட செல்வங்களையும் எடுத்துக்கொண்டு டெல்லிக்கு புறப்பட்டு சென்றார் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் கடந்த 2400 வருடங்களாக தமிழகத்தின் மீது படையெடுத்து வர எந்த ஒரு அந்நியனும் துணியவில்லை. அசோகரோட காலகட்டத்தில் அசோகர் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தையே இந்தியா முழுவதும் உருவாக்கி இருந்தார். ஆன போதும் தமிழக எல்லைக்குள்ள வர தயக்கமும் பயமும் இருந்திருக்கிறது. யாரும் தமிழகத்தில் எந்த தாக்குதலும் ஏற்படுத்தவில்லை என்று கூறிய மார்க்கோ போலோ இந்த பாண்டிய மன்னர்களோட சகோதர சண்டையினால தான் தமிழக கோவில்கள் மீது இப்படி ஒரு படையெடுப்பு நடத்த சாத்தியமானது என்று அவர் எழுதியிருந்தார்.
இந்த ஸ்ரீரங்கம் படையெடுப்பில் இன்னொரு வேதனையான சம்பவம் ஒன்று நடந்தது. கோவில் ஆக்கிரமிக்கப்பட்டு சிலைகள் அனைத்தையும் உடைத்த பிறகு படை வீரர்கள் கோவில் பொக்கிஷங்களை தேடி அன்று இரவு அங்கேயே தங்கிவிடுகிறார்கள். அப்போது அந்த கோவிலில் நடனமாடும் பெண்ணான வெள்ளையம்மாள் என்பவள் தனக்கு பொக்கிஷம் இருக்கிற இடம் தெரியும், அங்கே செல்ல ஒரு ரகசிய பாதை ஒன்று இருக்கிறது என்று கூறி படை தளபதியை தன்னுடனே அழைத்து கொண்டு கோவிலோட கிழக்கு கோபுரத்தோட உச்சியில் ஏறுறாங்க. அங்கே தந்திரமாக பேசிக்கொண்டே படை தளபதியை எதிர்பாராத விதமா கோவில் உச்சியிலிருந்து கீழே தள்ளி விடுறாங்க. இதை பார்த்து அதிர்ந்து போன படை வீரர்கள் அங்கே வர்றதுக்கு முன்னாலேயே படை வீரர்களின் கையில் சிக்கி இறக்க விரும்பாத வெள்ளையம்மாள் தானும் அதே கிழக்கு கோபுர உச்சியிலிருந்து கீழே குதித்து உயிர் தியாகம் செய்தாள். கோவிலை சிதைத்த அந்நிய தளபதியை தந்திரமாக கொன்றுவிட்ட வெள்ளையம்மாவுக்கு மரியாதை செய்யும் விதமாக இன்றும் ஸ்ரீரங்கம் கோவிலோட கிழக்கு கோபுரம் வெள்ளை நிறத்தில் அலங்கரிக்கப்பட்டு வெள்ளை கோபுரம் என்று இன்றும் அழைக்கப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, உற்சவமூர்த்தி சிலையை கொண்டு சென்ற பிள்ளை லோகாச்சாரியர் தலைமையிலான குழுக்கள் காடுகளிலும் மேடுகளிலும் மலைகளிலும் குகைகளிலும் மறைந்து மறைந்தே தங்களோட பயணத்தை தொடர்ந்து மதுரைக்கு பக்கத்துல இருக்கிற யானைமலைங்கிற இடத்தை வந்து அடைகிறாங்க. எந்த ஒரு போக்குவரத்து வசதிகளும் இல்லாத அந்த காலகட்டத்தில் சரியான சாப்பாடு சாப்பிட்டு தண்ணி குடிச்சு வசதியா அந்த பயணத்தை அவர்கள் மேற்கொள்ளவில்லை. பசியும் பட்டினியுமா பெருமாளுடைய விக்கிரகத்தை எடுத்துக்கொண்டு தங்க ஆபரணங்களையும் பத்திரமாக எடுத்துக்கொண்டு காட்டு பாதைகளில் வரும்போது கள்வர்களிடமிருந்து தப்பித்து இப்படி பல சோதனைகளுக்கு அப்புறம்தான் தங்கள் பயணத்தை தொடர்ந்தார்கள். இவ்வளவு வேலைகளையும் செய்த பிள்ளை லோகாச்சாரியரின் அப்போதைய வயது 118. ஒரு முறை எதிரிகளின் படைகள் இவர்களை துரத்தும் போது கால்வலிக்கு பிள்ளை லோகாச்சாரியார் தவறி விழுந்து தான் இறந்து போக போறோம்னு தெரிஞ்ச அந்த நேரத்துல கூட தன்னுடைய சகாக்களுக்கு இந்த சிலையை வேறு எங்கு எங்கு கொண்டு சென்று மறைத்து காப்பாற்றணும் அப்படிங்கிற எல்லா வரைமுறையும் சொல்லி கொடுத்துட்டு மரணம் அடைகிறாரு. எதிரிகளின் கையில் சிக்காமல் அங்கிருந்து தப்பித்து போன குழு ஒரு நாள் இரண்டு நாள் இல்லை, 48 வருடங்கள் தமிழகத்தின் எல்லா பகுதிகளிலும் நாடோடியாக சுற்றி திரிந்து காப்பாற்றினார்கள். இப்போது நாம் வணங்கி கொண்டிருக்கும் ஸ்ரீரங்கம் கோவிலோட நம்பெருமாள் சிலை இப்படித்தான் 48 வருடமாக இந்த முகம் தெரியாத குழுவினர் மூலம் காப்பாற்றப்பட்டது. இந்த நேரத்துல தான் வரலாற்றில் ஒரு திருப்பு முனை ஏற்பட்டது. தென்னிந்தியாவில் விஜயநகர பேரரசு என்று ஒரு புதிய ராஜாங்கம் உருவானது. இந்த விஜயநகர பேரரசின் இளவரசரான குமார கம்பண்ணன் தனது மனைவி கங்காவோட காஞ்சிபுரத்தை முற்றுகையிடுறான். குமார கம்பண்ணன் எவ்வளவு பெரிய வீரனோ அதே அளவுக்கு அவனோட மனைவி கங்காதேவி ஒரு படைக்கே தலைமையேற்று நடத்தும் அளவிற்கு ஒரு வீரமான பெண்ணாக இருந்தாள்.
இவங்களோட படை காஞ்சிபுரத்தை வெகு எளிதில் வீழ்த்தி ஜெயிக்குது. அன்று இரவு குமார கம்பண்ணனின் கனவில் ஒரு சிறுமி அழுது கொண்டே தன்னை மதுரை மீனாட்சி என்றும் தன்னுடைய கோவிலை 48 வருடங்களாக பூட்டி வைத்திருக்கிறார்கள் என்றும் அழுது கொண்டே கூறியது. மேலும் தன் அண்ணனான பெருமாளை 48 வருடங்களாக நாடு முழுவதும் நாடோடியாக சுத்த விட்டிருக்காங்க. இதை இரண்டையும் உடனே நிறுத்தி கோவில்களை மீட்கணும் அப்படின்னு சொல்லி பாண்டியர்களோட ராஜ வாளை எடுத்து குமார கம்பண்ணன் கையில கொடுத்திருக்காங்க அந்த சிறுமி. கனவிலிருந்து திடுக்கிட்டு விழித்தெழுந்த குமார கம்பண்ணன் வந்த இந்த கனவை பற்றி தனது மனைவியான கங்காதேவி கிட்ட சொல்லி ஆலோசனை கேட்கிறாரு. அதை கேட்ட கங்காதேவி வேற மறுபேச்சே பேசாம உடனே திருச்சியையும் மதுரையையும் மீட்கணும், படையை தயார் செய்யுங்கள் என்று கட்டளை பிறப்பித்தாள். குமார கம்பண்ணன் பெரும் படையை திரட்டி கொண்டு தனது மனைவி கங்காதேவியின் தலைமையில் திருச்சி மற்றும் மதுரையை முற்றுகையிட்டு எந்த சிலை 48 ஆண்டுகளுக்கு முன்னாடி தலைமறைவாக யாருக்கும் தெரியாம ஸ்ரீரங்கத்தை விட்டு வெளியே போச்சோ அதே சிலைய பெரும் படையோட விஸ்வரூபம் எடுத்து திருச்சியின் நுழைவாயிலில் வந்து நின்றது. படைகள் நகரத்தை முற்றுகையிட்ட பிறகு சரியான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தார் குமார கம்பண்ணன். ஆனா கங்காதேவியோ உடனே காலம் தாழ்த்தாம போற தொடங்கணும் அப்படின்னு நிர்பந்திக்கிறாங்க. அதுக்கு குமார கம்பண்ணன் சொல்றாரு, கங்காதேவி, நீ நினைக்கிற மாதிரி இது விளையாட்டு இல்லை, இது போர் அப்படிங்கிறாரு. அதை கேட்ட கங்காதேவி, எத்தனை ரத்தம் சிந்தினாலும் அந்த ரத்தத்தின் மீது நடந்து சென்று நான் மதுரை மற்றும் ஸ்ரீரங்கத்தை மீட்க போறேன்னு உறுதியா சொல்றாங்க. கங்காதேவியின் வீரத்தையும் திடமான முடிவையும் பார்த்து குமார கம்பண்ணன் வியந்து போறாரு. எப்போ ஒரு பெண்மணி இப்படி ஒரு உறுதியான முடிவிலையும் முயற்சியிலையும் இறங்குறாங்களோ அவங்கள தடுக்க இந்த பிரபஞ்சத்துல எந்த சக்தியாலையும் முடியாது. அன்னைக்கு போர்ல அதுதான் நடந்தது. இரவு நேரத்துல நகரத்தை சூழ்ந்துகிட்ட குமார கம்பண்ணனோட படைகள் சுல்தானோட படைகளை அடிச்சு நொறுக்குறாங்க. ஏந்திய வாளோடும் வீசிய வேல்களோடும் சரமாரியாக தொடுக்கும் அம்புகளோடும் கோட்டைக்குள்ள புகுந்து குமார கம்பண்ணன் கண்ணில் கண்ட எதிரிகளை எல்லாம் வெட்டி சாய்க்கிறாரு. இப்படி மதுரையையும் ஸ்ரீரங்கத்தையும் மீட்ட குமார கம்பண்ணன் 48 ஆண்டுகளுக்கு பிறகு மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல நடை திறக்கப்பட்டு பூஜைகள் ஆரம்பிக்கப்பட்டது. கல் திரை விலக்கப்பட்டு மறைத்து வைக்கப்பட்டிருந்த மூலவர் சிலை முன்னே கொண்டு வரப்பட்டது. இன்னைக்கும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல பாத்தீங்கன்னா கல் திரைக்கு முன்னாடி உண்மையான சிலைன்னு நினைச்சு அந்நியர்கள் தாக்கி அழிச்ச சிவலிங்கத்தை ஒரு ஓரமா இந்த வரலாற்று குறிப்போடி எழுதி வச்சிருப்பாங்க. ஸ்ரீரங்கத்திலையும் 48 ஆண்டுகளுக்கு பிறகு நம்பெருமாள் சிலை மிகுந்த விமர்சையோடு விழா கோலங்களோடு பிரதிஷ்டை செய்யப்பட்டது. கங்காதேவி சிறந்த போர் வீராங்கனை மட்டுமல்ல, பல மொழிகள் தெரிஞ்சவங்க, மிக சிறந்த கவிஞரும் கூட. தன் கணவன் குமார கம்பண்ணனோட இந்த போர் வெற்றியினை மதுரா விஜயம் அப்படிங்கிற பேர்ல சமஸ்கிருதத்துல ஒரு கவிதை நூலாவே எழுதியிருந்தாங்க. இவங்க எழுதின இந்த கவிதை நூல் வடிவம்தான் பல பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு கால மாற்றத்துல திருவனந்தபுரத்துல ஒரு ஆராய்ச்சியின் போது தற்செயலாக கிடைக்கப்பட்டது. இந்த நூலிலிருந்து தான் மறைத்து வைத்திருந்த இவ்வளவு உண்மைகளும் வெளியே வந்தது. இன்னைக்கும் நாம வணங்குற ஒவ்வொரு கோவிலுக்கு பின்னாடியும் இப்படி ஒரு வரலாறும் கதைகளும் பல பேரோட உயிர் தியாகங்களும் நிறையவே இருந்திருக்கிறது. நாம் வீடு தோண்டும் போதும் கிணறு தோண்டும் போதும் அற்புதமான சுவாமி சிலைகள் எல்லாம் நமக்கு கிடைக்கிறது என்றால் அதுக்கு காரணம் எப்பவோ யாரோ அந்நிய படையெடுப்பின் போது சுவாமி சிலையை காப்பாற்றுவதற்காக பூமிக்கு அடியில் புதைத்து வைத்ததுனால தான். புதைத்து வைக்கப்பட்டது புதைந்ததாகவே இருப்பதற்கு காரணம் அதை புதைத்து வைத்தவர் சித்திரவதை செய்து கொல்லப்பட்டிருக்க வேண்டும், அல்லது அவர் மீண்டும் அதை வந்து எடுத்து கோவிலில் வைக்க முடியாத அளவுக்கு வெகு தொலைவுக்கு விரட்டப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் தனது உயிரே போகும் நிலை வந்த பிறகும் தான் புதைத்து வைத்த இடத்தை யாரிடமும் சொல்லவில்லை. இப்போ நாம வணங்குற ஒவ்வொரு கோவில்களுக்கும் ஒவ்வொரு சிலைகளுக்கு பின்னாடியும் மிகப்பெரிய மறைக்கப்பட்ட வரலாறுகளும் பல பேரோட உயிர் தியாகங்களும் அடங்கி இருக்கிறது. நன்றி மக்களே, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரைக்கும் குட் பை.